அப்பா பாசத்தை நீ இழந்துட்டு நீ எவ்வளவுதான் உலகத்துல வீடு, குடும்பம், காரியம், மனைவி, பிள்ளைன்னு நீ யார் எதில் இருந்தாலும் சரி, உமக்கும் எமக்கும் இடையில எதுவும் வரக்கூடாதுன்னு எவன் வாழ்றானோ அவனுக்கு பகைமை இருக்காது. ஆனால் நம்ம ஆட்கள் அப்பாவுக்கு வைக்க வேண்டிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய முதலாவது தேவனுடைய ராஜ்யம், அவர் நீதி கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை அப்பாவுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காம போனதுனால தான், யார் யாருக்கும் முக்கியத்துவத்தை கொடுக்கறனால தான் சமாதானத்தை இழந்துட்டோம், சந்தோஷத்தை இழந்துட்டோம் தம்பி, பரிசுத்தத்தை இழந்துட்டோம். நிறைய நேரங்கள் அன்னைக்கு நீ ஞானஸ்நானம் எடுக்கும்போது இருந்த அதே துடிப்பு இன்னைக்கு இருக்கான்னு கேட்டுப்பார். அன்னைக்கு நீங்க ஆண்டவர் சமூகத்துல வந்து பாவி பாவின்னு சொல்லி அழுத அனுபவங்கள்லாம் இன்னைக்கு அதே ஆத்ம பாரம், இன்னைக்கு அதே பாஸ்டர்ல அன்னைக்கு கனப்படுத்தி கொடுத்த மரியாதைலாம் இன்னைக்கு இருக்கான்னு கேட்டுப்பாரு.